ஹலோ மக்களை, கார்த்திகை தீபம் சீரியலில் செம இன்ட்ரெஸ்டிங்கான சீன் எல்லாம் இனி வரப்போகுதுன்னே சொல்லலாம். கார்த்தி அவங்க அம்மா நினைப்பிலேயே சரியா சாப்பிடாம இருக்கிறத கவனிச்ச நம்ம ரேவதியும் பாட்டி கிட்ட கார்த்திக்கு என்ன ஃபுட்டெல்லாம் பிடிக்கும்னு கேட்டு அவங்க கையாலேயே சமைச்சு கார்த்திக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்படியே கார்த்தி சாப்பிட்டு முடிச்ச உடனே அவங்களுக்கு கையை துடைக்கிறதுக்கு தன்னோட சாரி முந்தானியை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சீனை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ அசிங்கப்படுத்துகிற ரேவதியை நம்ம கார்த்திக்கு இவ்வளோ அன்பை கொட்டுறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே நம்ம ரேவதியும் கார்த்தியும் அவங்கள ஒன்றா இருக்கக்கூடிய மேரேஜ் ஃபோட்டோவை ஹாலில் மாட்டி அழகு பார்க்குறாங்க. அதே சமயம் துர்கா அடிக்கடி வாமிட்டிங் பண்ணுறதை கவனித்த சாமுண்டேஸ்வரியும் அவங்க வயத்தில் குழந்தை இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிற மக்களை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி ரொம்பவே டல்லாக இருக்காங்க. அவங்களோட சோகத்தையும் வேற வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் கவனித்த ரேவதியும் கார்த்திக் கொஞ்ச நாளாக சரியா சாப்பிட்ற மாதிரியே இல்லையே, என்ன பண்ணலான்னு யோசிச்சு நம்ம பாட்டிக்கிட்ட ஏதாவது கேட்டால் தெரியும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டெல்லாம் சமைச்சு நம்ம எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. அப்படியே பாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி, பாட்டி எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும், கார்த்திக்கு என்ன ஃபுட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பாட்டிக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. என்னடா நம்ம ரேவதியை நான் இப்படியெல்லாம் கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு பிடிச்சக்கூடிய எல்லா ஐட்டத்தையும் சொல்கிறாங்க. நம்ம ரேவதி அதை நோட் பண்ணி வச்சுட்டு அவங்க கையால் எல்லா சாப்பாடையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அப்படி நம்ம கார்த்திக்குக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு போனதும் நம்ம ரேவதியை பார்த்த உடனே கார்த்திக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. என்னடா இது புதுசாக இவ சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்காளே அப்படின்னு நினைக்கிறாங்க. ரேவதி கார்த்திக்கு சாப்பாடையும் பரிமாற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே இதெல்லாம் நல்லா இருக்கா, நான் தான் பண்ணது, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்னு கேட்குறாங்க. கார்த்தியும் அதுக்கு எல்லாமே நல்லா இருக்கு, கொஞ்ச நாள் அப்புறமா இப்போதான் நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம ரேவதிக்கோ எல்லாம் உனக்காண்டி தான் பார்த்து பார்த்து பண்ணேன்னு மனசுல நினைக்கிறாங்க. ஃபைனலாக நம்ம கார்த்தி சாப்பிட்டு முடிச்ச உடனே ரேவதியும் அவங்களோட சாரி முந்தானி கொடுத்து இதுலேயே தொடச்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ரேவதியா இவ்வளோ சேஞ்ச் ஓவர் ஆயிருக்காங்கன்னே சொல்லலாம். கார்த்தி இவ்வளோ நிம்மதியாக சாப்பிட்டாங்களேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாங்க நம்ம ரேவதி. அங்கே பார்த்தா நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரியும் சரிப்பா நீ மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சந்திராவோ என்ன நீ புதுசாக இருக்கு, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்கே அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ரேவதியும் உடனே இன்னைக்கு நான் தான் ஸ்பெஷலாக சாப்பாடு செய்தேன், வீட்டில் உள்ள எல்லாருமே அதை சாப்பிட்டாங்க, சரி கார்த்திக்கும் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு தான் கொண்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம துர்காவுக்கோ வாமிட்டிங் வந்துடுது. அதை பார்த்து நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும், என்ன நீ அடிக்கடி வாமிட்டிங் எடுத்துட்டு இருக்க, இது சரியில்லையே, அன்னைக்கும் அந்த லேடி டாக்டர் வந்து பார்த்தாங்க, எதுவுமே சொல்லலை, இப்படி வாமிட்டிங் எடுத்துட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு வற்புறுத்தி நம்ம துர்காவை சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு துர்காவை கூப்பிடுறாங்க. ஆனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட ரேவதியோ, இல்லைம்மா அக்கா சும்மா தான் வாமிட் பண்ணியிருப்பா, ஏதாவது ஃபுட் பாய்சனாக இருக்கும், நீங்களாம் அதுக்கு கவலைப்படாதுங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் அதை கேட்ட சந்திராவுக்கும் ரொம்ப டவுட் ஆயிடுது. இது ஒரு சமயம் அந்த ஜோசியர் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குமோ, ரோஹிணி வயிற்றுல ஏதாவது குழந்தை வளருமோ, சரி எப்படியும் ஹாஸ்பிட்டல் போனால் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி அக்காவோட மைண்டை மாற்றி வா அக்கா எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகலாம், துர்காவை கூட்டிகிட்டு வான்னு கூப்பிடுறாங்க. துர்காவுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு வழியாக சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் துர்காவை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிட்ட மயில் வாகனமும் நம்ம கார்த்திட்ட வந்து, துர்கா வயிற்றுல குழந்தை வளருதுன்னு தெரிஞ்சுனா எப்படியும் சாமுண்டேஸ்வரி அத்தை சும்மா விட மாட்டாங்க, சகல ஏதாவது பண்ணணும், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தியும், சரி நீங்கள் அமைதியாக இருங்க, ஏதாவது வழி இருக்கும், இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம், அங்கே ஏதாவது பண்ணிக்கலாம், வருத்தப்படாதுங்கன்னு மயில் வாகனத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம கார்த்தி. அங்கே துர்காவை செக்கப் பண்ணிட்டு முடித்த நம்ம டாக்டரும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ஒரு குட் நியூஸ்னு சொல்ல வராங்க. அப்படி சொல்ல வரும்போது கரெக்டாக நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் ஹாஸ்பிட்டலில் என்டர் ஆகுறாங்க. கார்த்தி உடனே நம்ம டாக்டர்கிட்ட எப்படியாவது ஏதாவது சொல்லணுமேனு யோசிச்சுட்டு நிற்கும் போதே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. அதை பேசுறதுக்காண்டி சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ஒரு ஓரமாக போயிடுறாங்க. அந்த சைக்கிள் கேப்பில் நம்ம கார்த்தியும் டாக்டர் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கார்த்தி டாக்டர் கிட்ட வந்து, துர்காவோட வயிற்றுல குழந்தை வளர்றதை பற்றி எங்கள் சாமுண்டேஸ்வரி அத்தைக்கிட்ட எதுவுமே சொல்லாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சாமுண்டேஸ்வரி அத்தை கிட்ட சொன்ன விஷயங்களையும் அதுக்கு அத்தையும் துர்கா வயிற்றுல ஏதாவது குழந்தை இருந்துன்னா அதை அழிக்க கூட துணிய மாட்டாங்கிற உண்மையும் டாக்டர் கிட்ட நம்ம கார்த்தி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட டாக்டருக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சொல்றீங்க நீங்க, என்னால் நம்பவே முடியல, சாமுண்டேஸ்வரி இப்படியெல்லாம் யோசிப்பாங்களான்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்க முடியல, உங்க குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னு புரியுது, சரி நீங்க சொன்ன மாதிரியே துர்காவோட குழந்தைய பற்றி நான் எதுவுமே இப்போதைக்கு சொல்லலைன்னு வெளியில வராங்க. அப்படி நம்ம சந்திராவுக்கும் ரொம்ப டவுட் ஆயிடுது. அன்னைக்கும் இப்படி தான் அந்த லேடி டாக்டர் கூட்டிகிட்டு போய் ஏதோ தனியாக பேசினான், இன்னைக்கு இந்த மாப்பிள்ளை தனியாக கூட்டிகிட்டு போய் ஏதோ பேசுகிறான், கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து எதையோ மறைக்கிறாங்க, அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி துர்கா கன்சீவாக தான் இருப்பா போலேயே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இதை மட்டும் நம்ம சாமுண்டேஸ்வரி அக்கிட்ட சொன்னால் நம்பவா போறா, அவள் என்ன சொன்னாலும் அந்த டிரைவர் மாப்பிள்ளையை தான் நம்பிட்டு இருக்கா, எவ்வளோ சொன்னாலும் அவளுக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க நம்ம சந்திரா.
டாக்டர் நம்ம சாமுண்டேஸ்வர் கிட்ட வந்து துர்காவுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதாவது சாப்பிட்டதுல தான் சரியில்லாமல் போயிருக்கோன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியே மயில் வாகனமும் தன்னோட சகல கார்த்தியை பார்த்து ஷப்பாடா இப்போதான் தப்பிச்சோடாங்கிற மாதிரி ஒரு லுக்கு விடுறாங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்பவும் கார்த்தி நினைப்பிலேயே இருக்காங்க நம்ம ரேவதி. அப்படியே தன்னோட மேரேஜ் ஃபோட்டோவை ஆல்பம் பண்ணி இந்த ஹாலில் மாட்டினா நல்லா இருக்குமேன்னு நினச்சி கடையில் போய் அவங்க ஃபோட்டோ ஆல்பத்தை வாங்க போகிறாங்க. அங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாயாவும் வந்துடுறாங்க. மாயா நம்ம ரேவதியை பார்த்து, முன்னாடியெல்லாம் நீ எவ்வளோ க்ளோஸாக இருப்ப, இப்போல்லாம் நீ என் கூட பேசுகிறதே இல்லை, ஏன் இப்படி மாறிட்ட ரேவதின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரேவதியும் எல்லாரும் பற்றின உண்மையெல்லாம் எனக்கு இப்போ தான் புரியுது, நீ என்னை எவ்வளோ எல்லாம் ஏமாத்திட்டு இருந்திருக்க, உன்னையெல்லாம் நம்பி நானும் என் ஹஸ்பண்ட் ராஜாவை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், என் வாழ்க்கையை கெடுக்க துணிஞ்ச உங்ககிட்டலாம் நான் எப்படி பேசுவேன்னு இன்னும் நினைக்கிறேன்னு சரியாக கொடுக்குறாங்க நம்ம ரேவதி மாயாவுக்கு. அதை கேட்ட மாயாவோ என்னடா ரேவதி இப்படியெல்லாம் பேசுகிறா, ஏன் இப்படி மாறிட்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம கார்த்தியும் ரேவதியும் ஒன்றா இருக்கிறத ஃபோட்டோவை பார்த்த மாயாவோ, நான் மட்டும் இங்கே தனியாக என் மகேஷை பிரிஞ்சு இருக்கணும், நீங்கள் மட்டும் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களா, எவ்வளோ தைரியம் இருக்கணும், உங்களெல்லாம் சேர்ந்தே வாழ விடக்கூடாதுன்னு மனசில் நினைக்கிறாங்க மாயா. ரேவதி அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னோட வீட்டுக்கு வந்து அந்த ஃபோட்டோவை ஹாலில் மாட்டுறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கும் ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது. கடைசியாக என் பொண்ணு மாப்பிள்ளையை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டா, அப்படி என் சாய்ஸ் எப்போவுமே தப்பாகாதுன்னு சொல்லி பெருமைப்படுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நம்ம ரேவதியோ யார் பேசுகிறதும் காதலே கேட்காத மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவையே உத்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திராவோ என்னடா இது புதுசாக ரேவதி கார்த்திக்காண்டி என்னெல்லாமோ செய்கிறா, காலையில் என்னடானா அவனுக்காண்டி சாப்பாடு எடுத்துகிட்டு போனா, இப்போ என்னடானா ஃபோட்டோவை மாட்டுறா, இதெல்லாம் சரியில்லையே, இவங்க ரெண்டும் ஒன்றா வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லது இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க சந்திரா.